Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு எங்கிட்ட இரவு சாப்பாடு தானே என்ன தம்பி? இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் சில்லண்ட காத்தடிக்குது நண்பர்களே. மழை குணம் மாதிரி கொஞ்சம் சில்லண்ட காத்தடிச்சு கொண்டிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொட்டி சுடுவோம் மட்டும் வந்துட்டேன்.
நிலாவும் சரியா டிம்மா தெரியுது.
மழை வரப்போகுது.
புகை
ஏன்னு சொன்னால் நவம்பர் மாதம் வந்தாலே இறந்த ஆத்துமாக்கள் மாதம் பார்த்தீங்கன்னா மழை தான் வரும் என்ன. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாம் தேதியே கொஞ்சம் கூதல் காற்று அடிக்க வலிக்கிட்டுது. அதோட ரொட்டி சுடுவோம் மட்டும் வந்துட்டோம். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொல் பனி ரொட்டி என்று சொல்லிடுவோம். என்ன இதை என்னென்னு சொல்கிறது, பொல் பனி தேங்காய் பானி ரொட்டி அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே.
கட்டை சம்பளோடைய
அதான் இல்லை இல்லை கட்டை சம்பால் இல்லை, இது இனிப்பு ரொட்டி நல்லா இருக்கு.
அப்படியே சாப்பிடணும்.
அப்படியே சாப்பிடலாம் கடிச்சு கடிச்சு. சரியா? இவருக்கு உரைப்பு தான் பிடிக்கும். நான் காலையில் செய்திருந்தா தானே உரைப்பு ரொட்டி, இன்றைக்கு இனிப்பு ரொட்டி சாப்பிடுவோம் இப்போ. சரி, இரவுக்கு அதான் செய்ய போகிறேன்னு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் செஞ்சு ஒரு டீயும் போட்டு குடிக்கணும், இல்லாட்டிக்கு ஒரு பிளேன் டீ இஞ்சி போட்டு குடிக்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. அது எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? நிறைய பேர் முட்டமா வீடு தேடி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கொண்டு போறீங்க. உங்களோட ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சரியா? இதே போல் தொடர்ச்சியாக வந்து வந்து எடுங்க. சரியா? இப்போ வாங்க சூப்பராக நாங்கள் ரொட்டியை சுடலாம். அதுக்கு முதல் மாவை குழைப்போமா. இப்போ ரொட்டிக்கு மாவை குழைப்போம். இதுவும் பார்த்தீங்கன்னா கீழ்சில் தான் நான் வாங்குறேன். நான் இந்த மா இது வந்து ப்ரீ மாமா நல்லா இருக்கும் நண்பர்களே. இந்த மாவும் நல்லா இருக்கும். மற்றது அந்த கீழ்சில் வரும் அந்த மாவும் நல்லா இருக்கும். எந்த மாவாக இருந்தாலும் அரிச்சு பாவிங்க. சரியா? இப்போ நாங்கள் அரிச்சு எடுப்போம். எங்களுக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்துட்டு அரிச்செடுப்போம்.
இது என்னதுக்கு இருக்கு அப்படியே?
இதில் கொழி வைக்கலாம். அப்படி இப்படி வைக்கலாம், இந்த இப்படி வைக்கலாம். அதுக்கு இப்படி வச்சு போட்டு பேர் உனக்கு விளக்கம் தாரேன் அம்மாவா. சரியா? இப்படி இப்படி அரிக்கலாம். வேற இப்படி இப்படி அரிக்கலாம்.
இது லேட்டர் இப்படி தட்டியும் இருக்கிறேன்.
இது லேட் ஆகும். சரியா? எப்படி? ஓ அப்படி தட்டியும் அரிக்கலாம்.
இதால செஞ்சு தட்டுற மாதிரி.
இப்படி வச்சுட்டு பாலை வடித்து ஊற்றலாம். அப்படி பல விதப்பட்ட இதுகள் இருக்குது. சரியா? கொழுவி வைக்கலாம். இப்படிதான் அரிச்செடுப்போம்.
இப்போ ரொட்டிக்கு முதல் மாவை குழைப்போம். மாவுக்கு உப்பு சேர்க்குறேன் தேவையான அளவுக்கு. உப்பை சேர்த்துட்டு கலந்து போட்டு தான் தேங்காய் பூ போடணும். இல்லாட்டிக்கு அந்த தேங்காய் பூக்கள்லையும் உப்பு ஒட்டி ஒட்டி நிற்கும். அதால் தான் இப்படி இருக்கா கலந்து விட்டுட்டு அதுக்கு பிறகு இங்கால தேங்காய் பூ திருவி வச்சுருக்கேன்னு பாருங்க. நடு தேங்காய் பூவாக கரல் இல்லாமல் கணக்கு தேவையில்லை, கொஞ்சமாக போட்டுட்டு இதை முதல் கலந்து விடுவோம். இந்த மாதிரி அடியிலிருந்து நல்ல வடிவாக எடுத்தெடுத்து இப்படி கலந்து விடுவோம். இனி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நாங்கள் ரொட்டிக்கு எப்படி குழைப்போமோ அந்த மாதிரி குழைச்செடுக்க வேண்டியான். ஒரேடியாக கவிட்டு ஊற்றக்கூடாது. கவிட்டு ஊற்றினா பேருந்து அவ்வளோந்தான், தோசை மாதிரி வந்துடும். அதனால் பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இப்படி குழைச்செடுக்கணும். இப்போ காணாது, இன்னும் கொஞ்சம் இப்படி விட்டு நல்லா பிரட்டி குழைச்செடுப்போம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி குழைச்சாச்சு. இனி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு நல்லா பிரட்டி குழைச்சோம்டா இந்த கிண்ணங்களில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் கையில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் ஒன்று சேர குழப்பட்டுரும். அப்படி நல்லா வடிவாக குழைக்க வேண்டிய அப்படின்னா இந்த மாதிரி நல்லா இப்போ பார்த்திங்கன்னா கையில் ரெண்டு இந்த மாவெல்லாம் அப்படியே மாவோட சேர ஒன்று சேர குழப்பட்டுரும். இப்போ பார்த்திங்களா இந்த மாதிரி நல்லா அடித்து குழச்சி விட்டாச்சு. இப்படி அடித்து குழைக்க நல்லா சாஃப்டாக வருமா. சட்டி உடையாது உடையாது, பயப்பட வேண்டாம். இப்போ மாவை குழைச்சாச்சு. இனி நாங்கள் இந்த ரொட்டிக்கு உள்ளுக்கு வைக்கிற பூரணத்தை ரெடி பண்ணுவோமா? ம் இப்போ நாங்கள் உள்ளூடு ரெடி பண்ணுவோம். இது பாருங்க புது அடுப்பு. இது வாங்கி வச்சு ஜூட்டுட்டு இதை கொழுக்கித்தாங்க கொழுக்கித்தாங்கன்னு கேட்டு இன்றைக்கு தான் ஜூட்டுக்கு டைம் வந்திருக்குன்னே விட்டு. ஓகே, துறப்பு விழா வச்சாச்சா நெறியுது இல்லையே. ஆ எல்லாம் அடைச்சி போயிருந்துருக்கு. என்ன சட்டியும் புதுசு நண்பர்களே. ம் இதில் வந்து ஒரு நாலு ஏலக்காய் எடுத்துருக்கேன். இந்த ஏலக்காயை வறுத்து போட்டு இடிச்சு எடுப்போம். இப்போ பாருங்க, இந்த ஏலக்காயை இந்த மாதிரி சூடு காட்டியாச்சு. இனி இதை இடிச்சு எடுப்போம். இருக்கட்டுக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதில் சீனி சேர்க்குறேன். நான் ப்ரௌன் சுகர் சேர்க்குறேன். நீங்கள் விருப்பம்ண்டா ஒயிட் சுகர் இருந்தாலும் சேர்க்கலாம். நான் எப்போவுமே ப்ரௌன் சுகர் தான் சேர்ப்பேன் நண்பர்களே. இது கொஞ்சம் உருகி வரட்டுக்கும். அதுக்குள்ளே இந்த ஏலக்காயை இடிச்செடுப்போம். இங்கே பாருங்க, இப்போ உருகி வருது. இங்கே இந்த மாதிரி கலர் மாறி அப்படியே நல்லா உருகி வரட்டுக்கும்.
இப்போ பாருங்க நண்பர்களே, எப்படி உருகி வருதுண்டு கலர் மாறி இல்லைங்களா? இன்னும் கொஞ்சம் அப்படியே கலர் மாறட்டும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி கரைஞ்சிட்டு ஒரு கொஞ்சம் தண்ணி சேர்ப்போம். இதுக்கு மேலே சேர்க்கக்கூடாது. நல்லா கலந்து விடுவோம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இனி வந்து தேங்காய் பூவை சேர்ப்போம். தேங்காய் பூ நடு தேங்காய் பூவாக திருவி வச்சுருக்கிறேன், கரல் இல்லாமல் சேர்த்துட்டு இதையும் கலந்து விடுவோம். இந்த மாதிரி வடிவாக கலந்து விடுவோம். இப்போ இதோட ஏலக்காயை இடித்து வச்சுருக்கிறேன், இதையும் சேர்ப்போம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இதோட கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் சேர்ப்போம், கணக்கு இல்லை, ஒரு கொஞ்சம். என்ன கலந்து விடுவோம். இப்போ பாருங்க, நல்லா ரெடி ஆயிட்டு நல்லா அப்படியே தேங்காய் அந்த சீனி பானியோட நல்லா கரைஞ்சி ஒட்ட நல்லா அப்படியே வறுபட்டு வந்துட்டு இனி அடுப்பை நிப்பாட்டுவோம், இதை இறக்குவோம். இப்போ தோசைக்கல்லை வைப்போம், சூடாட்டுக்கும். இனிங்கால கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், அதுக்கு பிறகு நாங்கள் குழச்சி வச்சுருக்கிற மாவில் கணக்காக எடுக்கணும். எடுத்துட்டு இதை கையாலேயும் தட்டி விடலாம். நான் இந்த மாதிரி தேய்ச்செடுப்பேன். அப்படி ரவுண்டாக தேய்ச்செடுப்பேன். ஓடுது பார்த்திங்களா, சப்பாத்தி கட்ட ஒரு இடத்துல நிற்காமல் ஓடுது. இனி பாருங்க, இந்த பூரணத்தை எடுத்து இதில் வைப்பேன். இப்படி இந்த மாதிரி கணக்காக வைக்கணும். ஆ கணக்க வைக்காமல் இப்படி பரப்பி வச்சு விடணும்.
அதுக்கு பிறகு இதை எடுத்து இப்படி மூடணும். மூடி இந்த பக்கத்தை இப்படி அமர்த்தி விடணும். நல்லா தோசைக்கல் சூடாயிட்டு கொஞ்சமாக எண்ணெயை விட்டுட்டு இதை நாங்கள் எடுத்து இதில் போட வேண்டியா வடிவா அப்படி எண்ணெயை தேய்ச்சி விட்டுட்டு ம் இப்போ இது சுடுபடட்டும். இப்போ இது சுடு வர்றதுக்குள்ளே அடுத்தது ரெடி பண்ண வேண்டிய இப்படி தேய்ச்சி போட்டு வட்டமாக தேய்ச்சி விட்டுட்டு நடுவில் வைக்க வேண்டிய இப்படி பிறப்பி அதுக்கப்புறம் இப்படி மூடணும். மூடிட்டு இந்த பக்கத்தை அமர்த்தி விடணும். இப்போ இது சுடுபடட்டுக்கும் ஒரு பக்கம் பாருங்க எப்படி வருது அந்த ஊறி. இனி மற்ற பக்கம் திருப்பி விடுவோம். இந்த பக்கம் அவியட்டுக்கும் லைட்டாக அப்படி எண்ணெய்
ஒரு ஆளுக்கு ஒன்று காணும் போது
ஒரு ஆள் கொண்டே காணும் போல் திருவராட்டுக்கும். இப்போ பாருங்க ரொட்டி ரெடி ஆகிட்டு இந்த பக்கம் இருக்கா திருப்பி இந்த இந்த சைட் பக்கம் இங்கே இருக்கிறதால சூடுபடாது. அதை எடுத்து எடுத்து இப்படி நடுவில் விடணும். அப்போ இந்த சைட் பக்கத்தில் சூடுபட அவிஞ்சிரும். சரிங்களா? இந்த மாதிரி இப்போ எடுப்போமா. இப்போ பாருங்க சூடு பிடிச்சிட்டு தோசைக்கல் இனி கடகடாண்டு சுட்டுறலாம். இதே மாதிரி கடகடாண்டு எல்லாத்தையும் சுட்டெடுக்க வேண்டியான். இந்த பக்கத்தை நல்லா இறுக்கி அமர்த்தணும் இப்படி.
நடு லீக் ஆயிடுது.
ம் இந்த சுடுபடையக்க ஓப்பன் ஆயிரும். அவியட்டும். இதை திருப்பி விடுவோம். இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டெடுப்போம். இப்போ பாருங்க இது சுடுபட்டுட்டு நல்லா எடுக்க வேண்டிய. இப்போ ரொட்டியெல்லாம் சுட்டாச்சு பாருங்க, இவ்வளோ சுட்டாச்சு. அந்த உள்ளுடு காணாம வந்தோடனே மிச்ச மாவை பார்த்தீங்கன்னா இப்படி ரொட்டியாக சுட்டுட்டேன், பிளேன் ரொட்டியாக. இதுவும் சூப்பராக இருக்கும் தெரியுமா நண்பர்களே. சம்பலுக்கு நல்லா இருக்கும், சும்மா சாப்பிடவும் நல்லா இருக்கும், வாழைப்பழத்தோட சாப்பிடவும் நல்லா இருக்கும். இப்போ நான் சுட சுட ஒரு பிளேன் டீ ஒன்று போட்டுக்கொண்டு வரேன்னா. பிளேன் டீ போட்டாச்சு.
ஓகே, இனி சாப்பிடலாம் வாங்கோ. சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்னா. ஓகே, இப்போ சாப்பிடுவோம் வாங்கோ. ஜூட்டு வரே இல்லையா? வேன் ஜூட்டு வரே இல்லை. இங்கே பாருங்க, இதுங்களா எப்படி இருக்கு? அப்படி இருக்கு. ம்,
சூப்பராக
ரொம்ப
கறி ஒன்றும் தேவையில்லை, அப்படியே கடி சாப்பிடணும்.
ஒன்றுமே தேவையில்லை. நான் பொல் பண்ணி ரொட்டி வேறு லெவல் நண்பர்களே.
தேங்காய்
நான் சீனி எப்படி செஞ்சுக்க, நீங்கள் நாட்டு சக்கரை கூட போட்டு செய்யலாம் அப்படியே.
தேங்காய் தேங்காய்ப்பு சீனி ரொட்டி அப்படித்தான்.
ம், தேங்காய்ப்பு சீனியரா?
தேங்காய்ப்பு சீனி ரொட்டி,
ஏன் பாணி என்று வருகிறது?
தேங்காய்ப்பு பானி ரொட்டி என்ன அந்த சீனியை பானி ஆச்சிரம் தானே.
சீனி பானி.
ஆ
அப்போ சீனி பானி, தேங்காய்ப்பு சீனி பானி ரொட்டி.
ம், சும்மா இங்கே பாருங்க. ம், உள்ளுக்கெல்லாம் நல்லா அவிஞ்சிங்க. சாப்பிட வேறு லெவலாக இருக்கு நண்பர்களே. என்ன சிரிக்கிற?
நம்ம சாப்பிட்றத பார்த்து
என்னடா சிரிக்கிற? ஏதோ சிரிக்கிறான் நண்பர்களே இவனை என்ன பார்த்து. நல்லா இருக்கு அஞ்சு சாப்பிட்டேன். ம், அப்படி.
நல்லா வாயை ஒரே இந்த பாதி தான் நான் சாப்பிடுவேன்.
ம், நான் சாப்பிட போகிறேன். அப்படி நீங்கள் இதை கடிக்கல வடிவா பிச்சு போட்டு
ஒரு வழி வச்சு அடுத்த வழிக்கு தான் வரும்.
இவர் எப்படி இந்த சைட் பக்கத்தை கடிக்கிறார், இந்த உள்ளுக்கு இருக்கிற உள்ளோட சேர்த்து சாப்பிடணும். ம், ரொம்ப
ம், சாதம் பதில் சூப்பராக.
அப்படி.
ம்,
ம், ஏலக்காய் வாசம், வெனிலா எசன்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கு தானே.
ஏலக்காய் வாசம் எல்லாம் அந்த மாதிரி.
உண்மைக்கு நீங்கள் செஞ்சு பாருங்க, அப்போ தான் தெரியும். ம், செம்மையாக இருக்கு, வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா? நடுக பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ரொட்டி, கிழங்கு ரொட்டி.
ஆமாம், இது இல்லை அதை விட
ம், இது வந்து இனிப்பு ரொட்டி செம்மையாக இருக்கும். பொல் பனி ரொட்டி வேறு லெவல். ம், வாங்க எப்படி இருக்குன்னு பின்னரத்துலேயும் செஞ்சு சாப்பிடலாம். இது காலம்பு சாப்பாடுக்கு செஞ்சு சாப்பிடலாம். நாங்கள் வந்து இரவுக்கு செஞ்சுருக்கோம்.
நாங்கள் வந்து பயறு எல்லாம் போட்டு செய்யறாங்க.
அது பயிர் ரொட்டி இதே மாதிரியா சர்க்கரை போட்டு.
பயறு போட்டு
ம், விதம் விதமாக ரொட்டி. ரொட்டி என்ன கேளுங்க என்ன.
ரொட்டி பல விதம் இருக்கு.
ம், அதிலே இது ஒரு விதம்.
ஆனா எனக்கு பிடிச்சது வந்து அந்த அவிக்க அவிச்ச மா ரொட்டி.
ம் அதனால சாஃப்டாக இருக்கும். இந்த வாயில் வச்சோடனே கரைஞ்சி போவோமே, செம்மையாக இருக்கும்.
அதுதான் சூப்பர்.
வயசான ஆட்கள் எல்லாம் சாப்பிடலாம்.
அது அந்த சம் சம்பளோட அந்த மாதிரி.
ம் உண்மைக்கு நண்பர்களே இது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறாக்கள் கூட நீங்கள் ஈஸியாக செய்யலாம், அப்படி ஒரு சுவையாக இருக்கும். இது வந்து நீங்கள் காலமை சாப்பாட்டுக்கும் செஞ்சு சாப்பிடலாம், பின்னேரத்தில் டீ டைமுக்கு செஞ்சு சாப்பிடலாம், அப்படி இல்லாட்டி இரவு சாப்பாடு கூட நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். அப்படி ஒரு சுவையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் விடவே மாட்டீங்க. ஸ்கூலுக்கு பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். எங்கேயாவது தூர பயணம் போய் இப்படி செஞ்சு ஒரு பாக்ஸில் கொண்டு போனால் என்ன விட்டு செம்மையாக சாப்பிடலாம்.
சூப்பரா எடுத்து சும்மா கடிச்சு சாப்பிட முடியாது.
ம் அப்படியே சாப்பிட வேண்டிய அதோட ஒரு சுடுதண்ணி பாத்திரத்தில் டீயும் ஊற்றி கொண்டு போங்க, வேறு லெவலாக இருக்குமே. ம் சுடுவது என்ன Who who சுடுவது.
ம், சுழற்சி தான் முடியும்.
ஆனால் இந்த ரொட்டியை சாப்பிட்டுட்டு பிளேண்டி குடிக்க நல்ல ஒரு இதமாக இருக்குது நண்பர்களே. இது சரியாக சுடுவது ஆறணுன்னா நான் கணக்கான சூடு வந்தோன்னா நான் குடிப்பேன். நான் சுட சுட நான் குடிக்க மாட்டேன். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டா.